சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். W W W dot plainfield C S dot com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தலைப்ப கிறிஸ்தவ அறிவியல். கோல்டன் உரை. வெளிப்படுத்தின விசேஷம். நீ போய், கடலின் மேலும் பூமியின் மேலும் நிற்கிற தேவதூதரின் கையிலுள்ள திறந்திருக்கிற சிறு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு வா. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. வெளிப்படுத்தின விசேஷம். பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கிவரக்கண்டேன். மேகம் அவனைச் சூழ்ந்திருந்தது, அவனுடைய சிரசின்மேல் வானவில்லிருந்தது, அவனுடைய முகம் சூரியனைப் போலவும், அவனுடைய கால்கள் அக்கினி ஸ்தம்பங்களைப் போலவும் இருந்தது. திறக்கப்பட்ட ஒரு சிறு புஸ்தகம் அவன் கையில் இருந்தது. தன் வலது பாதத்தைச் சமுத்திரத்தின் மேலும், தன் இடது பாதத்தைப் பூமியின் மேலும் வைத்து, சிங்கம் கெர்ச்சிக்கிறது போல மகாசத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கினபோது, நான் எழுதவேண்டுமென்றிருந்தேன். அப்பொழுது, ஏழு இடிமுழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகக் கேட்டேன். நான் தூதனிடத்தில் போய், அந்தச் சிறு புஸ்தகத்தை எனக்குத் தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கிப் புசி, இது உன் வயிற்றுக்குக் கசப்பாயிருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனைப்போல மதுரமாயிருக்கும் என்றான். நான் அந்தச் சிறு புஸ்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி, அதைப் புசித்தேன். என் வாய்க்கு அது தேனைப்போல மதுரமாயிருந்தது, நான் அதைப் புசித்தவுடனே என் வயிறு கசப்பாயிற்று. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, நீ மறுபடியும் அநேக ஜனங்களையும், ஜாதிகளையும், பாஷைக்காரரையும், ராஜாக்களையுங்குறித்துத் தீர்க்கதரிசனஞ்சொல்லவேண்டும் என்றான். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. யாத்திராகமம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
சங்கீதம். என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களையெல்லாம் மன்னித்து, உன் நோய்களையெல்லாம் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, உன்னைக் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்குச் சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. மாற்கு. அந்த நாட்களில் இயேசு கலிலேயாவிலுள்ள நாசரேத்தூரிலிருந்து வந்து, யோர்தான் நதியில் யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார். அவர் ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே, வானம் திறக்கப்பட்டதையும், ஆவியானவர் புறாவைப்போல் தம்மேல் இறங்குகிறதையும் கண்டார். அன்றியும், நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று, வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. உடனே அவர்கள் ஜெப ஆலயத்தை விட்டுப் புறப்பட்டு, யாக்கோபோடும் யோவானோடுங்கூட சீமோன் அந்திரேயா என்பவர்களுடைய வீட்டில் பிரவேசித்தார்கள். அங்கே சீமோனுடைய மாமி ஜுரமாய்க் கிடந்தாள். உடனே அவர்கள் அவளைக்குறித்து அவருக்குச் சொன்னார்கள். அவர் கிட்டப்போய், அவள் கையைப் பிடித்து, அவளைத் தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்குப் பணிவிடை செய்தாள். சாயங்காலமாகிச் சூரியன் அஸ்தமித்தபோது, சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டுவந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாகக் கூடிவந்தார்கள். பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி, அநேகம் பிசாசுகளையும் துரத்திவிட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால், அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடங்கொடுக்கவில்லை. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் அவரிடத்தில் வந்து, அவர் முன்பாக முழங்கால்படியிட்டு, உமக்குச் சித்தமானால் என்னைச் சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக்கொண்டான். இயேசு மனதுருகி, கையை நீட்டி, அவனைத் தொட்டு, எனக்குச் சித்தமுண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி அவர் சொன்னவுடனே, குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிற்று, அவன் சுத்தமானான். யோவான். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே, இயேசு இவ்வுலகத்தை விட்டுப் பிதாவினிடத்திற்குப் போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்திலிருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்புவைத்தபடியே, முடிவுபரியந்தமும் அவர்களிடத்தில் அன்பு வைத்தார். அவன் புறப்பட்டுப் போன பின்பு இயேசு, இப்பொழுது மனுஷகுமாரன் மகிமைப்படுகிறார், தேவனும் அவரில் மகிமைப்படுகிறார். தேவன் அவரில் மகிமைப்பட்டிருந்தால் தேவன் அவரைத் தம்மில் மகிமைப்படுத்துவார், சீக்கிரமாய் அவரை மகிமைப்படுத்துவார். பிள்ளைகளே, இன்னும் கொஞ்சக்காலம் நான் உங்களுடனேகூட இருப்பேன், நீங்கள் என்னைத் தேடுவீர்கள். ஆனாலும் நான் போகிற இடத்துக்கு நீங்கள் வரக்கூடாதென்று நான் யூதரோடே சொன்னதுபோல இப்பொழுது உங்களோடும் சொல்லுகிறேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்ததுபோல நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்குக் கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால், அதினால் நீங்கள் என்னுடைய சீஷர்களென்று எல்லாரும் அறிந்துகொள்வார்கள் என்றார். யோவான். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றான். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலேயல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளைக் கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக்கொள்வேன். அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனேகூட இருக்கும்படிக்குச் சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்குத் தந்தருளுவார். உலகம் அந்தச் சத்திய ஆவியானவரைக் காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரைப் பெற்றுக்கொள்ளமாட்டாது, அவர் உங்களுடனே வாசம்பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால், நீங்கள் அவரை அறிவீர்கள். சங்கீதம். உன்னதமானவரின் மறைவிலிருக்கிறவன் சர்வவல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும், பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்குப் பரிசையும் கேடகமுமாகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் ஆயிரம்பேரும், உன் வலதுபுறத்தில் பதினாயிரம்பேரும் விழுந்தாலும், அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் நீ அதைப் பார்த்து, துன்மார்க்கருக்கு வரும் பலனைக் காண்பாய். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்குத் தாபரமாகக் கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளிலெல்லாம் உன்னைக் காக்கும்படி உனக்காகத் தம்முடைய தூதர்களுக்குக் கட்டளையிடுவார். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கிக் கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச்செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடிருந்து, அவனைத் தப்புவித்து, அவனைக் கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனைத் திருப்தியாக்கி, என் இரட்சிப்பை அவனுக்குக் காண்பிப்பேன். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். இயேசு தனது திருச்சபையை நிறுவி, கிறிஸ்துவை குணப்படுத்துதல் என்ற ஆன்மீக அடித்தளத்தில் தனது பணியை பராமரித்தார். தனது மதம் ஒரு தெய்வீகக் கொள்கையைக் கொண்டுள்ளது என்றும், அது பிழையை நீக்கி, நோயுற்றவர்களையும் பாவம் செய்பவர்களையும் குணப்படுத்தும் என்றும் அவர் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு கற்பித்தார். கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்ட எந்த அறிவும், செயலும், வாழ்க்கையும் அவருக்கு இல்லை என்றும் அவர் கூறினார். இது அவருக்கு கொண்டு வந்த துன்புறுத்தல்கள் இருந்தபோதிலும், அவர் தனது தெய்வீக சக்தியைப் பயன்படுத்தி மனிதர்களை உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் காப்பாற்றினார். நமது குருநாதர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், கிறிஸ்தவ குணப்படுத்துதலை பயிற்சி செய்தார், அதன் தெய்வீகக் கொள்கையின் பொதுவான அம்சங்களை தம் மாணவர்களுக்கு கற்பித்தார். ஆனால், நோய்களை குணப்படுத்துவதற்கும் தடுப்பதற்கும் இந்த கொள்கையை நிரூபிப்பதற்கான திட்டவட்டமான விதியை அவர் விட்டுச் செல்லவில்லை. இந்த விதி கிறிஸ்தவ அறிவியலில் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறாம் ஆண்டு, நான் கிறிஸ்து அறிவியல் அல்லது வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பின் தெய்வீக விதிகளைக் கண்டுபிடித்தேன், மேலும் எனது கண்டுபிடிப்புக்கு கிறிஸ்தவ அறிவியல் என்று பெயரிட்டேன். அறிவியல் மன குணப்படுத்துதலின் முழுமையான தெய்வீகக் கொள்கையின் இந்த இறுதி வெளிப்பாட்டின் வரவேற்புக்காக கடவுள் பல ஆண்டுகளாக என்னை கிருபையுடன் தயார்படுத்தி வந்தார். எனது கண்டுபிடிப்புக்குப் பிறகு மூன்று வருடங்கள், மனநலம் குறித்த இந்த பிரச்சினைக்கான தீர்வைத் தேடினேன், வேதவசனங்களைத் தேடினேன், வேறு எதையும் படித்தேன், சமூகத்திலிருந்து விலகி இருந்தேன். நேர்மறையான விதியைக் கண்டுபிடிப்பதற்காக நேரத்தையும் சக்தியையும் அர்ப்பணித்தேன். தேடல் இனிமையாகவும், அமைதியாகவும், நம்பிக்கையுடனும் இருந்தது, சுயநலமாகவோ அல்லது மனச்சோர்வை ஏற்படுத்துவதாகவோ இல்லை.
இணக்கமான மன செயல்பாடு அனைத்தும் கடவுள் என்பதற்கான கொள்கையை நான் அறிந்திருந்தேன், மேலும் புனிதமான, மேம்படுத்தும் நம்பிக்கையால் ஆரம்பகால கிறிஸ்தவ குணப்படுத்துதலில் குணப்படுத்துதல்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் இந்த குணப்படுத்துதலின் அறிவியலை நான் அறிந்திருக்க வேண்டும், மேலும் தெய்வீக வெளிப்பாடு, பகுத்தறிவு மற்றும் ஆர்ப்பாட்டம் மூலம் முழுமையான முடிவுகளுக்கு நான் வழிவகுத்தேன். புரிதலில் சத்தியத்தின் வெளிப்பாடு படிப்படியாகவும் வெளிப்படையாகவும் தெய்வீக சக்தி மூலம் எனக்கு வந்தது. சரியாக புரிந்து கொண்டால், அறிவியல் என்ற சொல் கடவுளின் சட்டங்களையும், மனிதனை உள்ளடக்கிய அவரது பிரபஞ்ச அரசாங்கத்தையும் மட்டுமே குறிக்கிறது. இதிலிருந்து, கிறிஸ்தவ அறிவியல் அவர்களின் சகிப்புத்தன்மை மற்றும் மன சக்திகளை மேம்படுத்துகிறது, அவர்களின் குணத்தைப் பற்றிய உணர்வை விரிவுபடுத்துகிறது, அவர்களுக்கு கூர்மை மற்றும் விரிவான தன்மையையும், அவர்களின் சாதாரண திறனை விட அதிகமாகவும் திறனை அளிக்கிறது என்பதை கண்டறிந்துள்ளனர். இந்த ஆன்மீக புரிதலால் நிரப்பப்பட்ட மனித மனம், மேலும் மீள்தன்மையடைகிறது, அதிக சகிப்புத்தன்மையைக் கொண்டுள்ளது. தன்னிடமிருந்து ஓரளவு தப்பிக்கிறது, மேலும் குறைந்த ஓய்வு தேவைப்படுகிறது. இருப்பு அறிவியலைப் பற்றிய அறிவு மனிதனின் மறைந்திருக்கும் திறன்களையும் சாத்தியக்கூறுகளையும் உருவாக்குகிறது. இது சிந்தனையின் சூழ்நிலையை விரிவுபடுத்துகிறது, மனிதர்களுக்கு பரந்த மற்றும் உயர்ந்த பகுதிகளுக்கு அணுகலை வழங்குகிறது. இது சிந்தனையாளரை அவரது சொந்த நுண்ணறிவு மற்றும் நுண்ணறிவு காற்றில் உயர்த்துகிறது. பாவியை சீர்திருத்தும் மற்றும் நோயுற்றவர்களை குணப்படுத்தும் பிரார்த்தனை என்பது, கடவுளுக்கு எல்லாம் சாத்தியம் என்ற முழுமையான நம்பிக்கை, அவரைப் பற்றிய ஆன்மீக புரிதல், தன்னலமற்ற அன்பு. கிறிஸ்தவ அறிவியல் பாவியை எழுப்புகிறது, நம்பிக்கையற்றவரை மீட்டெடுக்கிறது, உதவியற்றவர்களை வலியின் படுக்கையிலிருந்து எழுப்புகிறது. அது ஊமைகளுக்கு சத்தியத்தின் வார்த்தைகளை பேசுகிறது. அவர்கள் மகிழ்ச்சியுடன் பதிலளிக்கிறார்கள். அது காது கேளாதவர்களை கேட்கவும், முடவர்களை நடக்கவும், குருடர்களை பார்க்கவும் வைக்கிறது. அவற்றின் கனிகளால் நீங்கள் அவற்றை அறிவீர்கள் என்று நமது எஜமானர் கூறும்போது, நற்செயல்களின் கிறிஸ்துவத்தன்மையை முதலில் மறுதலிப்பவர் யார்? கிறிஸ்தவ அறிவியல் என்பது சத்தியத்தின் விதி, இது ஒரே மனம் அல்லது கடவுளின் அடிப்படையில் நோயுற்றவர்களை குணப்படுத்துகிறது. மனித மரண மனம் என்று அழைக்கப்படுவது குணப்படுத்துபவர் அல்ல. ஆனால் நோய் மீதான நம்பிக்கையை ஏற்படுத்துவதால், இது வேறு எந்த வழியிலும் குணப்படுத்த முடியாது.
நோய்க்கும் பாவத்திற்கும் சிகிச்சையளிப்பதில் சத்தியத்தின் வல்லமையை ஆசிரியர் கண்டுபிடித்ததிலிருந்து, அவளுடைய அமைப்பு முழுமையாக சோதிக்கப்பட்டு குறைபாடுடையதாக கண்டறியப்படவில்லை. ஆனால் கிறிஸ்தவ அறிவியலின் உயரங்களை அடைய, மனிதன் அதன் தெய்வீகக் கொள்கைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஆசிரியரின் புனிதமான கண்டுபிடிப்புக்குப் பிறகு, அவர் கிறிஸ்தவத்திற்கு அறிவியல் என்ற பெயரையும், உடல் உணர்வுக்கு தவறு என்ற பெயரையும், மனதிற்கு பொருள் என்ற பெயரையும் இணைத்தார். நோயுற்றவர்களை குணப்படுத்தும், பிழையை அழிக்கும் மற்றும் உலகளாவிய நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் இந்த பிரச்சினை மற்றும் அதன் ஆர்ப்பாட்டத்திற்காக அறிவியல் உலகை போராட அழைத்துள்ளது. அந்த இயற்கை கிறிஸ்தவ விஞ்ஞானிகள், பண்டைய தகுதியுள்ளவர்கள் மற்றும் கிறிஸ்து இயேசுவுக்கு, கடவுள் நிச்சயமாக கிறிஸ்தவ அறிவியலின் உணர்வை வெளிப்படுத்தினார், முழுமையான எழுத்தை வெளிப்படுத்தவில்லை என்றாலும். மன அறிவியல், பொருள் சார்ந்த அவதானிப்புகளுடன் மட்டுமே போராடும் சாதாரண அறிவியல் பள்ளிகளை அவமதிப்பதாகத் தோன்றுவதால், இந்த அறிவியல் எதிர்ப்பைச் சந்தித்துள்ளது. ஆனால் எந்தவொரு அமைப்பும் கடவுளை மதிக்கிறது என்றால், அது அனைத்து சிந்திக்கும் நபர்களிடமிருந்தும் உதவியைப் பெற வேண்டும், எதிர்ப்பைப் பெறக்கூடாது. வேறு எந்த கோட்பாடும் அவரை மதிக்காதது போல கிறிஸ்தவ அறிவியல் கடவுளை மதிக்கிறது. மேலும் அது தெய்வீக பெயர் மற்றும் இயற்கையின் மூலம் பல அற்புதமான செயல்களைச் செய்வதன் மூலம் அவரது நியமன வழியில் இதைச் செய்கிறது. ஒருவர் தனது பணியை கூச்சம் அல்லது போலித்தனம் இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் நன்றாகச் செய்ய, வேலை தன்னலமற்ற முறையில் செய்யப்பட வேண்டும். கிறிஸ்தவம் ஒருபோதும் ஒரு தெய்வீகக் கோட்பாட்டின் அடிப்படையில் இருக்காது. மேலும் அதன் முழுமையான அறிவியல் அடையும் வரை அது தவறாததாக கருதப்படுகிறது. இது நிறைவேறும் போது, பெருமை, பாரபட்சம், மதவெறி அல்லது பொறாமை ஆகியவை அதன் அடித்தளத்தை கழுவ முடியாது. ஏனென்றால் அது கிறிஸ்து என்ற பாறையின் மீது கட்டப்பட்டுள்ளது. சத்தியத்தின் அழியாத யோசனை பல நூற்றாண்டுகளாக பரவி வருகிறது, அதன் இறக்கைகளுக்குக் கீழே நோயாளிகளையும் பாவம் செய்பவர்களையும் ஒன்று திரட்டுகிறது. என் சோர்வடைந்த நம்பிக்கை. மனிதன் கிறிஸ்துவின் அறிவியலை அங்கீகரித்து, தன்னைப் போலவே தன் அண்டை வீட்டாரை நேசிப்பான், கடவுளின் சர்வ வல்லமையையும் தெய்வீக அன்பின் குணப்படுத்தும் சக்தியையும் அது மனிதகுலத்திற்குச் செய்ததிலும் செய்து வருவதிலும் உணரும் அந்த மகிழ்ச்சியான நாளை உணர முயற்சிக்கிறது. வாக்குறுதிகள் நிறைவேறும்.
தெய்வீக குணப்படுத்துதல் மீண்டும் தோன்றும் நேரம் எல்லா நேரங்களிலும் உள்ளது. தெய்வீக அறிவியலின் பலிபீடத்தில் தனது பூமிக்குரிய அனைத்தையும் வைப்பவர் இப்போது கிறிஸ்துவின் கோப்பையை அருந்துகிறார். மேலும் கிறிஸ்தவ குணப்படுத்துதலின் ஆவி மற்றும் சக்தியால் நிரப்பப்படுகிறார். புனித யோவானின் வார்த்தைகளில், உங்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும்படி அவர் உங்களுக்கு வேறொரு தேற்றரவாளனைத் தருவார். இந்த தேற்றரவாளனை நான் தெய்வீக அறிவியல் என்று புரிந்துகொள்கிறேன். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும். உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும். நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.